Hi hello Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், நீ ரொம்ப பேசுற.
டே 5க்கான பிக் பாஸ் ரிவ்யூ இன்னைக்கு தான் பார்க்க போறோம்.
ஆரம்பிக்க தெரியாம தானே அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவன்.
சரி, நேத்து வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்த பிக் பாஸ் இன்னைக்கு அதோட பரபரப்பா போகுமா இல்லையா அப்படின்னு மாதிரி கன்னத்துல கை வச்சு நம்ம எல்லாம் உட்காந்துருந்தோம். காலைல அன்சீன் பார்த்தவங்கள இருந்து இன்னைக்கு எபிசோட் பார்த்த வரைக்கும் பா இன்னைக்கு தான்ப்பா கண்டென்ட், தரமான கண்டென்ட் கிடைச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த நேரத்துல, டேய் நீங்கெல்லாம் கண்டென்ட்டுக்காக இதெல்லாம் பண்றீங்களா?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு
உங்க கூட கண்டென்ட்டுக்காக சேர்ந்து நான் பண்ண வரலடா, நீங்களும் வேண்டாம், உங்க கண்டென்ட் வேண்டாம், எனக்கு இந்த வீடு வேணாம், நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்டா. எங்கடான்னு பாத்தீங்கன்னா என் வீட்டுக்கு போறேன்டான்னு சொல்லிட்டு நந்தினி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க.
கொடு சாமி விட்டு போகின்றேன்.
இன்னைக்கு ஷோவோட ஹைலைட்டடே அதுதான் இருந்துச்சு. ஒண்ணுனா பத்தி இன்னைக்கான வீடியோல நம்ம பார்த்துடலாம். ஷோவோட ஸ்டார்டிங்ல என்ன நடந்துச்சு? கம்ருதீன் வந்து நேத்து நடந்த அந்த தண்ணி மேட்டர்ல இன்னைக்கு தான் அந்த தண்ணியை ஒழுங்கா புடிச்சிருவியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சபரியும் கம்ருதீனும் பிரவீன் காந்தியும் வந்து கரெக்டா அந்த தண்ணி டேங்க வச்சுட்டாங்கப்பா. ஒரு வழியா வச்சுட்டீங்க, தண்ணி பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கூப்பிட்டு காலையிலே ஒரு பெரிய டாஸ்க்கை ஒண்ணு கொடுத்துட்டாப்ல. இன்னைக்கு வீட்டுல யாரு 2 பேரும் வீட்டை விட்டு வெளியே போய் ஜெயிலுக்கு போக போறீங்க அப்படின்ற ஒரு பெரிய டாஸ்க் தான் வச்சாங்க.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன்.
எல்லாரும் மாறி மாறி ஒன்னா சொல்லவா, என்ன சொல்லவா, என்ன சொல்லவா, ஒன்னா சொல்லவா, மாறி சொல்லவா, யார சொல்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல, தம்பிகளா நீங்க யார் பேரை வேணா சொல்லுங்க, திவாகர் பேரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள பல பேர் மனசுக்குள்ள போயிட்டு இருக்கோம். மனுஷன் வந்து நம்ம பேரை சொல்லிடுவாங்களோ, ஒருவேளை நம்மளை வீட்டுக்குள்ள அமுச்சிருவாங்களோன்ற மாதிரி அவரோட கண்ணுல ஒரு பயம் தெரிஞ்சிச்சு. அந்த பயத்துல வந்து வினோத்தும் வியானாவும் போக வச்சுட்டாங்க. ஆனா மனுஷன் வியானாவும் வினோத்தும் உள்ள ஜெயிலுக்குள்ள போய் கஷ்டப்பட்டு அவங்களே காஸ்டியூம் மட்டும் உள்ள போய் நிக்கிறாங்க. திவாகர் உள்ள வந்து என்னப்பா சொல்லம், ஒரு நாள் வச்சிருப்பாங்களா, இல்ல 2 நாள் வச்சிருப்பாங்களா, உங்களுக்கு ரெஸ்ட் ரூம்லாம் வந்தா எப்படி போவீங்க, அங்கேயே ஏதாவது பாத்ரூம் இருக்கா பாருப்பா அப்படின்னு மாதிரி ஒரு டைலாக் விட்டாப்புல. டேய் நானே கஷ்டப்பட்டு ஜெயிலுக்குள்ள வச்சுட்டாங்களா, ஏசில தூங்க முடியாத, வியானா அங்க இருந்து கொசுபாட்டை வச்சு கொசு அடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு ஒரு டவுட் வந்துருச்சு, டேய் நீங்களா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளதான்டா போறீங்க, உங்களுக்கு என்னடா சகல வசின்னு கொசுபாட்டுல அமுச்சு விடுறாங்க, பின்ன எதுக்குடா ஜெயில அங்க வச்சிருக்கீங்க, வீட்டுக்குள்ள ஏசிலே வச்சிருக்க வேண்டியதுடா அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு தோணுச்சு. வேற வழி இல்லை, பார்த்துதான் ஆகணும், பார்க்க வேண்டியதா ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஓகே, ஒரு வழியா அவங்கள பத்திரமா வீட்டுக்குள்ள செட்டில் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அதாவது சோத்துல உப்பு இல்லைன்ற ஒரு பிரச்சனையை பார்த்திருப்போம், சோத்துல நிறைய உப்பு இருந்துன்ற பிரச்சனையை இன்னைக்கு தான் நம்ம பிக் பாஸ்ல வரலாற்றுலேயே முத முறையா பாக்குறோம். இவங்க இதை தெரியாம பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, தெரிஞ்ச ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்க. அங்கதாங்க நம்ம கண்டஸ்டன்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க. ஒரு 5 பேர் குழுவா ஆரம்பிச்சு இந்த சோத்துல உப்பு போடுறது எப்படின்ற ஒரு டிஸ்கஸ் பண்ணி, இதை நீ பிரச்சனை பண்ணவா நான் பிரச்சனை பண்ணவா, சோத்துல யார் உப்பை போடுறதுன்ற ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி, உங்க வீட்டுல பக்கத்துல கிளவிலாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தா அடியாத்தி இவனடி சோத்துல உப்பள்ளி போடுறான் அப்படின்ற மாதிரிதான் தோணிருக்கும். அந்த மாதிரிதான் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. அதுக்கு இவங்க ஒரு சண்டையை கிரியேட் பண்ணாங்க பாரு. யாரு, பிரவீனும் கனியங்காவும் உட்காந்துட்டு
ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க.
விலைக்கோட ஆள் இருக்கிற தைரியத்துல தான் ரெண்டு பேரும் இப்படி மால் கட்டுறாங்க.
ஏன்னா கனியை வந்து நேத்து பிக் பாஸ் கூப்பிட்டு, ஏம்மா நீங்க என்ன இங்க உட்கார்ந்து கேம் ஆட வந்தீங்களா, எல்லாருக்கும் சோறு போட்டு சமைக்க கொடுக்க வந்தீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் நாக்கு போடுங்க மாதிரி ஒரு கேள்வி கேட்டாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
கனிக்கு அங்கிருந்து ஒரு ஆர்வம் வந்துச்சு பாருங்க, இனிமேல் நான் கிச்சன் பக்கம் போறதே கிடையாது. காலையில சுபிக்ஷாவை கூப்பிட்டு, ஏம்மா நீ வரியா இல்லையா, என்ன கிச்சன்லயே நிக்கிற மாதிரி எனக்கு வந்துருச்சு, நான் பாட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி. சரி நம்ம ஏன் உட்காந்து கிச்சன்லயே ஒரு டாஸ்க்கை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கனியோட தலைமையில தான் இந்த டாஸ்கே நடந்துச்சுன்னே சொல்லலாம். கனி வந்து கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தா எல்லாருக்கும் கண்டென்ட்டை கொடுக்கறத ஸ்டாப் பண்ற அளவுக்கு ஒரு கண்டென்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
புரியலடா.
பட் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு நமக்கு பார்க்கும்போது, ஏன் இந்த மாதிரிலாம் இவங்க பண்றாங்க, சோத்துல உப்பள்ளி போறது ரொம்ப தப்புப்பா அப்படின்னு மாதிரி தோணுச்சு. எனக்கும் தோணுச்சு இதை பண்ணாமலே இருந்திருக்கலாம், வேற ஏதாவது கண்டென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மாதிரி. ஆக மொத்தம் முற்றிலும் இவங்க சிக்கன் குழம்புல உப்பள்ளி போட்டது ரொம்ப தவறுன்றத இந்த இடத்துல வந்து Behind Talkies சார்பா நான் பதிவு பண்ணிக்கிறேன். தயவு செய்து கண்டென்ட்டுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, மனசு நமக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுலனாலும் விளையாடுங்க, சாப்பாடு விஷயத்துல விளையாடாதீங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கான விஷயத்துல ரொம்ப தெளிவா எல்லாருக்குமே புரிய வச்சுட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கலாம். ஆனா அங்க பிரவீனும் ஆதிரியும் ஒரு பயங்கரமான சண்டையை போட்டாங்க பாருங்க. டேய் நீ தேவலாம உள்ள வர, நான் தேவலாம உள்ள வரேன், நீ தேவலாம உள்ள வரன்ற மாதிரி பயங்கரமான நமக்கு ஒரு செகண்ட் என்ன இவங்க உண்மையில சண்டை போடுறாங்க, ஒருவேளை இது ஸ்கிரிப்ட் இல்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் ஒரு வகையில கனியும் ஆதிரியும் பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து வெளியே வரும்போது, ஏய் எனக்கு சிரிப்பு வந்துருச்சுடி, எனக்கு அங்க நீ பேசும்போது சிரிப்பு வந்துருச்சுடி, ஒருவேளை எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துருச்சுடி. அம்மா கனியக்கா நீ சூப்பரா கேம் ஆனக்கா,
ஏய் அம்மா என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ,
வேற மாதிரிக்கா நீ அப்படின்ற மாதிரி எல்லாரும் கனியக்கா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. டேய் இதெல்லாம் பெருமையா பேசுற விஷயமாடா,
அதுல பெரும் படுறதுக்கு ஒண்ணு இல்லைண்ணா,
சும்மா இருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, ஆனா இதெல்லாம் தாண்டி அந்த சூப்பர் டீலக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உட்காந்து அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்க பாருங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. சுபிஷா அங்க இருந்துட்டு, அக்கா அங்க சீனியா தான் இருந்துக்கா, சிக்கன் குழம்புக்கு சப்பாத்திக்கு சீனி காம்பினேஷன் வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனா ரொம்ப பாவமா இருந்துச்சு. பட் இருந்தாலும் வேற வழி இல்லாம சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி அவங்க அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு நம்ம சார்பா ஒரு பெரிய கைத்தட்டல் வந்து கொடுத்துடலாம்.
டைம் இல்ல.
பெரிய மனசு வேணும், அந்த மனசு தான் சார் கடவுள்ன்ற மாதிரி பிக் பாஸ் சூப்பர் டீலக்ஸ் கண்டஸ்டன்ட்க்கு அந்த மனசு தான் கடவுள்ன்ற மாதிரி வந்துருச்சு. ஓகே, நேத்து அன்சீன்ல இருந்து பயங்கரமான விஷயம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அரோராவும் திவாகரும் இந்த டாஸ்க் இவங்க எங்க இருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு ஒரு பெரிய யோசனை வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆக மொத்தம் I seen this one,
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அப்படின்ற மாதிரி ஒரு டெம்ப்ளேட்டை பார்த்த மாதிரி இவங்க ஆக மொத்தம் தெலுங்கு பிக் பாஸ்ல இருந்து கேமை கண்டுபிடிச்சிருக்காங்க. தெலுங்கு பிக் பாஸ்ல இது ஒரு கேமா வந்து இவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அரோராவும் கம்ருதீன் அரோராவும் திவாகரும் அரோராவும் துஷாரும் கேம் வர்றாங்க. அரோரா வந்து யாரை பார்த்தாலும் என்னங்க இந்த பொண்ணு இப்படி பாக்குது, ஒருவேளை இவங்களுக்கு இவங்களுக்கு செட் ஆயிருமோ, இவங்களுக்கு இவங்களுக்கு லவ் ட்ராக் போயிருமோ அப்படின்னு பார்த்தா இந்த பொண்ணு எல்லாருக்கிட்டையும் ஒரு பயங்கரமா அந்த கண்ணுல ஒரு காந்த சக்தியை வச்சிருக்குங்க. நம்மால் திவாகர் ஒரு கவுண்டர் போட்டாப்புல, நான் வேணா அரோராவை கல்யாணம் பண்ணிடுவா, என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அரோராவை கல்யாணம் பண்ண. டேய் என்னடா பண்ற? ஆனா மனுஷன் வந்து பாக்குற ஒவ்வொரு ஆளும் ஏங்க நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு மனுஷன் பிக் பாஸ் வீட்டுக்கு கேம் ஆட வந்தாரான்னு தெரியல, கல்யாணம் பண்ணி இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போவார் போல. அந்த மாதிரி இவர் பாக்குற எல்லார்ட்டையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டுட்டு இருக்காரு. முந்தா நாள் என்ன நந்தினி கேட்கறதுக்கு அப்புறம் நேத்து என்னன்னா ரம்யா சோட்டை கேட்கறோம், இன்னைக்கு என்னன்னா அரோராட்ட கேட்டாப்ல. ஆக மொத்தம் அவர் கேட்காத ஆளு கமருதீனும் சபரிட்ட மட்டும் தான் கேட்காம இருக்காப்ல. குடி சீக்கிரம் போற வேகத்தை பார்த்தா அங்கேயும் கேட்டுருவாருன்னு நினைக்கிறேன். Okay super. ஆக மொத்தம் இன்னைக்கு பிக் பாஸ் இப்படின்னு ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது தலை டாஸ்க்ல துஷாரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஏன்னா அவர் சூஸ் பண்ண அந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ற துஷார் சூஸ் பண்ண ப்ராப்பர்ட்டி ரொம்ப கரெக்டா சூஸ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனா ஒரு கட்டத்துல இந்த விஜே பார்வு வந்து துஷாருக்கு சின்னதா ஒரு ஃபேவரிசம் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. அண்ட் அதே மாதிரி ஏங்க நீ என்னங்க ரூல்ஸ் போடுறது, நான் போடுறதாங்க ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க பிக் பாஸே எதிர்த்து ஒரு ரூல்ஸை போட்டாங்க. பிக் பாஸ்க்கே ஒரு செகண்ட் டவுட் வந்துருது, என்ன நம்ம தானே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடுறோம், இந்த பிள்ளை என்ன நம்மளே எதிர்த்து பேசுது, ஒருவேளை நம்ம தான் தப்பா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டோமோன்னு பிக் பாஸ்க்கே ஒரு செகண்ட் டவுட் வந்திருக்கும். ஏன்னா அந்த பொண்ணு பேசுனது அந்த மாதிரி பேசு, நீங்க டாஸ்க் என்ன டாஸ்க்னாலும் கொடுங்க, உங்க டாஸ்க் நான் ஃபாலோ பண்றதுன்னு கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க்கை தூக்கி வேகமா எரிஞ்சு பாருங்க, ஐயோ வேற மாதிரிங்க அப்படின்ற மாதிரி துஷார் அங்கிருந்து ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாப்புல. சபரி அங்கிருந்து கூப்பிட்டு சொன்னாரு, ஆதிரை நீங்க பண்றது ரொம்ப தப்பு, இதெல்லாம் பண்ணாதீங்க, உங்க நான் கமருதீன் பேச்சே கேட்க மாட்டேன், உங்க பேச்சை ஏங்க கேட்கணும் அப்படின்னு மாதிரி
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஆதிரை வந்து பிக் பாஸையே எதிர்த்து ஒரு டாஸ்க் ஒண்ணு பண்ணியிருக்கேன்னா ஆதிரை தான். ஒவ்வொரு சீசன்லயும் நடக்காத ஒண்ணு ஆதிரை இந்த சீசன்ல வந்து பயங்கரமா பண்ணிட்டாங்க. ஓகே, ஃபைனலா ஒரு விஷயத்துக்கு வருவோம். நந்தினி இன்னைக்கு இந்த வீட்டுல இருந்து வெளியே போயிருக்காங்க. அவங்க வெளியே போனது கரெக்டா தப்பா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்துச்சு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை நந்தினி இன்னைக்கு வெளியே போகாம நாளையில இருந்து கேம் ஆட ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னர் நந்தினியா இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லயும் இந்த மாதிரி வந்து பாதியிலே வெளியே போறவங்க தான் டைட்டில் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி விஷயம். ஏன்னா கவின்ல இருந்து ஜிபி முத்துல இருந்து ஒவ்வொரு ஆளையும் பார்த்திருப்போம். இந்த சீசன்லயும் அதான் நடந்துச்சு. ஒருவேளை நந்தினி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த சீசனோட டாப் 5 ஃபைனலிஸ்டா இருப்பாங்களா அப்படின்னு மாதிரி தோணுச்சு. ரொம்ப அழகா இந்த கேமை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. டேய் கண்டென்ட்டுக்காக கேவலமா பண்ணாதீங்கடா, சோத்துல உப்பள்ளி போடுறீங்களாடா கண்டென்ட்டுக்காக, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட இதுவே இல்லையாடா, நான் உண்மையா இருக்கேன்டா, அவன் ஒருத்தரும் கேமராக்காக கண்டென்ட்டுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தம் இந்த கேமை யார் யார் எப்படி விளையாடுறாங்கன்றத நந்தினி ரொம்ப அழகா புரிய வச்சுட்டாங்க. ஒரு செகண்ட் நமக்கே கண்ணு கலங்கிருச்சுங்க.
கை வச்சுட்டா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அப்படியே பிடிக்க ஆரம்பிச்சுட்டா. சோப்பனஸ்லாம் வந்து அவ்வளவுதான், ஒன்னும் செய்ய முடியாது. போயிட்டா வந்து.
என்னன்னு பாத்தீங்கன்னா துஷாரும் நந்தினியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது, ஆமால நந்தினி சொல்றது கரெக்டு தானே, துஷாரும் ஒரு செகண்ட் கண்ணு கலங்கிட்டாப்ல, நீ உண்மையா இருக்கீங்கக்கா, எனக்கு தெரியும்க்கா, இவங்க யாரும் உண்மையா இல்லக்கா, நீங்க உண்மையா இருக்கீங்கக்கா. ஏப்பா துஷாரு நீ அரோரா கூட சுத்தும் போது தெரியலையாப்பா அரோரா கண்டென்ட்டுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு போது தோணுச்சு. பட் நமக்கே பார்க்கும்போது ஒரு செகண்ட் கண்ணு கலங்கிருச்சு. இதெல்லாம் தாண்டி நந்தினியும் பார்வதியும் உட்கார்ந்து ஒண்ணு பேசுனாங்க பாருங்க.
நந்தினி வந்து பார்வதி கிட்ட சொல்றாங்க, கேர்ள் நீ ரொம்ப உண்மையா இருக்க கேர்ள், கரெக்டா நீ இந்த வீட்டை விட்டு போகும்போது ஒரு டேக்லைனை குத்திட்டு போட்டியா, I appreciate you girl, என்னம்மா நீ இப்படி பண்றியம்மா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பொண்ணே உட்காந்து வருத்தத்துல பேசிட்டு இருக்கு, நீ என்னம்மா உட்காந்துட்டு எனக்கு ஒரு டேக்லைன் குத்திட்டியம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெரி ஒஸ்ட்டுங்க, அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஆக மொத்தம் பிக் பாஸ் வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் நந்தினி இதுக்கப்புறம் வீட்டில் இருந்தா அவங்க வந்து ரொம்ப எமோஷனலான கேரக்டர், அவங்களுக்கு ரொம்ப நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து எண்டாவது இது உங்களோட டெசிஷன், நீங்க வெளியே போறதா வெளியே போய்க்கலாம்னு சொல்லிட்டு நந்தினி வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஓகே, நாளைக்கு என்ன நடக்க போகுது? வீக்கெண்ட் எபிசோட் சேது அண்ணா என்ன பேச போறாரு, திவாகர் அண்ணா என்ன பேச போறாரு, ஒவ்வொரு கண்டஸ்டையும் என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.